சனாதனத்தை வேறறுப்போம், சிறுத்தைகளின் அடுத்த பாய்ச்சல், இந்த மாதிரி கோட்பாட்டில் தான் அந்த மாநாடு நாங்கள் நடத்தினோம். சீட்டு எண்ணிக்கைக்காண்டி நாங்கள் நடத்தல.
காங்கிரஸ் கொடுக்கிற ஒரு சீட்டோட எண்ணிக்கையை விட விசிகேவுக்கு வந்து கொடுக்கக்கூடிய சீட்டுகளோட எண்ணிக்கை ரொம்ப குறைவா பார்க்கப்படுது சார்.
பெரிய தேசிய கட்சிகளுக்கு எப்பவுமே வந்து மாநில கட்சிகள் முன்னுரிமை கொடுப்பாங்க. இது நடக்கிறது யதார்த்தம் தான். ஆனா விடுதலை சிறுத்தைகள் அப்படி பார்க்க கிடையாது. விடுதலை சிறுத்தையும் தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு மூன்றாவது பெரிய கட்சி, பேர் இயக்கம் தான். விடுதலை சிறுத்தை கட்சியை தவிர தமிழ்நாட்டில் எந்த கட்சி காசு கொடுக்காம மாநாடு கூட்டம் நடத்தாதுன்னு இன்னும் நம்பிக்கை இல்லை எங்களுக்கு அதிமுக மேல. ஏன்னா கடைசி நேரத்துல கூட அவங்க பிஜேபியோட இணக்கமா போயிருவாங்க. அதனால ஒரு தேர்தலுக்காக ஒரு நாடகம் நடத்தல அதிமுக. பிஜேபி வந்து நாளைக்கோ இன்னைக்கோ தொடர்ந்து வந்து அதிமுக மேல ஒரு கண்ணு வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதிமுக இருக்க பெரிய பெரிய முன்னணி பொறுப்பாளர்கள் பிஜேபி சேர்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க நாள்தோறும். அப்ப அவங்க வந்து ஒரு கட்சியை வந்து சுவா பண்ற ரெடியா இருக்காங்களா? அது எடப்பாடி தான் பாதுகாப்பா இருக்கணும். தமிழ்நாட்டு அரசியலில் மோடி உடைய கருத்தியல், மோடியுடைய அரசியல் அப்புறப்படுத்தப்படும், அண்ணாமலை அப்புறப்படுத்தப்படுவார்.
அண்ணாமலை அவர்களுக்கு வந்து சிஎம் ஆகக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க சார்.
பெரிய காமெடி ஜோக் பண்றீங்க நீங்க. அண்ணாமலை சிஎம் ஆவாரா?
உங்களையே மதிக்காத திமுக கூட வந்து நீங்க ஏன் கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறீங்க?
திமுக மதிக்கலன்னு எப்படி சொல்ல பாக்குறீங்க?
அப்படிதான் சார் பார்க்கப்படுது. அந்த அளவிற்கு வந்து விசிக அவருக்கு சீட்டுகள் கொடுக்கப்பட முடியாத நிலையில இருக்காங்க சார்.
திமுக ஒரு ஆளுகின்ற கட்சி, ஒரு 50 ஆண்டுகள் அதிகாரத்தில் உள்ள கட்சி. விடுதலை சிறுத்தை கட்சி இந்த 25 ஆண்டுகள் தான் தேர்தல் பாதைக்கு வந்திருக்கோம். நாங்கள் குறைச்சி மதிப்பிடல, எங்களுடைய படிநிலை ஒவ்வொன்றா ஸ்டெப் ஸ்டெப்பா போயிட்டு இருக்கோம். 1000த்திற்கு மேற்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள் தென்னை மரச்சினத்திலிருந்து வெற்றி பெற்றிருக்காங்க. எச் ராஜா ஒரு முறை சொன்னாரு, விடுதலை சிறுத்தைகளாம் யார் தீண்டுவா, தீண்டத்தகாத கட்சி, அந்த கட்சியோட யார் கூட்டணி வைப்பா, அந்த கட்சியோட கூட்டணி வைக்கிறவங்க தோத்து போவாங்க அப்படிலாம் எச் ராஜா சொன்னாரு.
அப்படின்னு அவர் சொல்லியிருந்த ஒரு நிலை வந்து இன்னைக்கு மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, இன்னைக்கு என்ன, விடுதலை சிறுத்தைகள் நம்ம கூட்டணிக்கு வந்து ஒரு பலம் அப்படின்ற ஒரு பார்வை பொது சமூகத்துக்கு ஏற்பட்டிருக்கு.
இந்த ஊடக கருத்துக்களை வந்து நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நேர்மையா அறம் சார்ந்து ஊடகம் கருத்து கணிப்பு கொடுத்தா அதை வரவேற்கலாம்.
அப்படி கொடுக்கலன்னு சொல்ல வரீங்களா?
ஜனநாயக மாநாடு 13 லட்சம் பேர் கூண்டாங்க. எந்த ஊடகமும் எழுதலையே, எந்த ஊடகமும் பேசலையே.
அதற்கான வருத்தம் வந்து இருந்துட்டே இருக்கா சார்?
ஆமா, இருக்கு, வருத்தம் இருக்குல்ல. இல்ல ஈழ விடுதலை பத்தி விஜய்க்கு தெரியுமா? இல்ல ஈழ விடுதலை நடக்கும்போது ஒரு நாள் தூங்கிட்டா இருந்தாரு, அன்னைக்கெல்லாம் அக்கறை இல்லாமல் இன்னைக்கு வந்து நிக்கிறாருன்னா அதான் ஊடகங்களை தூக்கி பிடிக்கிறாங்க. விடுதலை சிறுத்தை நாட்டை ஆளுமா, thirumavalavan முதலமைச்சர் எழுத மாட்டீங்க.
விசிகே அங்கீகரிக்கப்படுறது இல்லை.
ஊடகங்கள் அங்கீகரிக்கிறது இல்ல, எங்களை அங்கே பேசுறதே கிடையாது. அதுதான் வருத்தமா இருக்கு.
சரி, இப்போ இதெல்லாம் வந்து ஒரு கருத்து கணிப்பா இல்லாம கருத்து திணிப்பா எடுத்துக்கலாமா sir?
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 7904 710 512.
உலகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க விசிகே வயசு சேர்ந்த திரு மாலின் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
திமுக நடத்திய சேலம் மாநாடை விட திருச்சியில விசிகே நடத்தின வெல்லும் ஜனநாயகம் மாநாட்டுல அதிகமான மக்கள் வந்து திரண்டு இருந்தாங்க. விசிகேவுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டா பார்க்க முடியுதா, இல்ல இதை வைத்து கொண்டு அதிகமான சீட்டை வந்து விசிகே திமுகவிடம் வந்து பெற பார்க்குதா?
மதுரையிலையும் அதிமுக மாநாடு கூட்டினாங்க. நேற்று கூட பிஜேபி மாநாடு கூட்டினாங்க.
இப்ப அதையெல்லாம் தாண்டி அதிமுக, பிஜேபி இதெல்லாம் தாண்டி விடுதலை சிறுத்தைகள் திருச்சி மாநாடு என்பது ஒரு கோட்பாட்டுக்கான கூடிய மக்கள் திரள். ஏனென்றால் விடுதலை சிறுத்தை கட்சி 33 ஆண்டுகளாக ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களிடத்துல வந்து ஒரு அரசியலை, ஒரு கருத்தியலை வலிமையா பேசிட்டு இருக்கு. சாதி ஒழிப்பு, தமிழ் தேசிய விடுதலை அப்படின்ற கருத்தியலை தலைவர் எழுச்சி தமிழர் வந்து தொடர்ந்து வலியுறுத்தி அந்த மக்களை 3 தலைமுறை அரசியல் படுத்திருக்காரு. நீங்க அந்த மாநாட்டுல இளைஞர்கள் கூட தான் 80 விழுக்காடுன்னு சொல்லி பதிவு சொல்லுது. அப்ப 3 தலைமுறை கடந்தும் ஒரு கட்சி நடத்துறது, அந்த கட்சியில அடுத்த தலைமுறை அரசியல் படுத்துவது தான் அந்த கோட்பாட்டு உறுதியில விடுதலை சிறுத்தையும் இருக்கும், தலைவர் எழுச்சி தமிழர் இருக்கார். ஆனா இது நாங்க சீட்டோட ஒப்பிட முடியாது. எண்ணிக்கை, தேர்தல் எண்ணிக்கை கணக்குக்கு நாங்கள் இந்த மாநாடை ஒப்பிட முடியாது. ஏனென்றால் நாங்கள் ஒரு அரசியல் கோட்பாட்டுக்காக அந்த மாநாடை நடத்தினோம். சனாதனத்தை வேறறுப்போம், வெல்லும் ஜனநாயகம், சனாதனத்தை வேறறுப்போம், சிறுத்தைகளின் அடுத்த பாய்ச்சல், இந்த மாதிரி கோட்பாட்டில் தான் அந்த மாநாடு நாங்கள் நடத்தினோம். அது இந்த சீட்டு எண்ணிக்கைக்காண்டி நாங்கள் நடத்தலை, தேர்தல் கணக்குக்காண்டி நடத்தலை. ஏன்னா இது வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் ஒரு 28 மாநாடு நடத்தியிருக்கோம். 28 மாநாடுமே ஆண்ட கட்சி, ஆளுகின்ற கட்சி, தேசிய கட்சிகள் நிகரான மாநாடு தான், மாநாடுகள் தான். அப்படின்றப்ப நாங்கள் இதை எண்ணிக்கைக்காண்டியோ சீட்டுக்காண்டியோ தேர்தல் கணக்குக்காண்டியோ நடத்தல.
அப்படி பார்க்கும் பொழுது டிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸுக்கு வந்து கொடுக்கிற ஒரு சீட்டோட எண்ணிக்கையை விட விசிகேவிற்கு வந்து கொடுக்கக்கூடிய சீட்டுகளோட எண்ணிக்கை ரொம்ப குறைவா பார்க்கப்படுது சார்.
நீங்க அப்படி கிடையாது. நீங்க காங்கிரஸ் ஒரு தேசிய கட்சி, தொடர்ந்து 70 ஆண்டுகள் இந்தியா வந்து அந்த கட்சி ஆண்டுகின்ற கட்சி, ஒரு 100 ஆண்டுகள் பழமையான ஒரு கட்சி அப்படின்னு அவங்க பார்ப்பாங்க. நீங்க என்னன்னா பெரிய தேசிய கட்சிகளுக்கு எப்பயுமே வந்து மாநில கட்சிகள் முன்னுரிமை கொடுப்பாங்க. இது நடக்கிறது யதார்த்தம் தான். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் அப்படி பார்க்க கிடையாது. எங்களுக்கு வந்து ஒரு பொது எதிரியை வீழ்த்தணும்னா எங்களுக்கு சீட்டு எண்ணிக்கை முக்கியம் இல்லை. அதே மாதிரி தலைவர் வந்து ஒரு உறுதியாக இருக்காரு. ஒரு கோட்பாட்டுக்காக நம்ம வந்து இந்த கூட்டணியில் இருக்கோம். அதெல்லாம் வந்து இந்த எண்ணிக்கை பற்றி யாரும் பேச வேணாம், அது தலைமை முடிவு பண்ணிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சார், இப்போ ஏடிஎம்கேவில இருந்து பிஜேபி பிரிந்த பொழுது அதை குறித்து வந்து திருமா அவர்கள் வந்து பேசியிருந்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் வந்து திருமா அவர்கள் வந்து பேசியிருந்தாரு. இப்போ இதுல ஏடிஎம்கேவ்ல விசிகே உடைய ஒரு மனநிலை எப்படி சார் இருக்கு?
அது வரவேற்கிறோம். ஆனால் இருந்தாலும் இன்னும் நம்பிக்கை இல்லை எங்களுக்கு வந்து அதிமுக மேலே. ஏன்னா கடைசி நேரத்தில் கூட அவங்க பிஜேபியோட இணக்கமாக போயிடுவாங்க. ஏனென்றால் மோடி வந்து நேற்று கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, எம்ஜிஆர் ஜெயலலிதா கூடிய கூட்டம் தான் இந்த கூட்டங்கள், அதிமுக கூட்டங்கள் அப்படின்னு இருக்காரு. அந்த கூட்டங்கள் என்னையும் திரும்பி பார்க்கின்றிருக்காரு. அப்ப அவர் ஏதோ ஒன்று அதிமுக மேல ஒரு பார்வை இருந்துகிட்டு தான் இருக்கு. ஏன்னா ஓபிஎஸ் இருக்கட்டும், தினகரன் இருக்கட்டும், சசிகலா இருக்கட்டும், இவங்க எல்லாமே அதிமுக காரங்க தான். ஆனா பிஜேபி ஆதரிக்கிறாங்க அப்படின்ற மனநிலை இருக்கும்போது எடப்பாடி மட்டும் இப்படி ஆதரிக்காம போக போறாரு. சரி, அப்படின்னா அவர் தனிச்சேன்னு போட்டி போட்டாலும் மேல தேசிய கட்சியில் யாரு வரணும்னு சொல்லணும்ல. மாநிலத்தில் தனிச்சு போட்டிடலாம் நான் நாடாளுமன்ற தேர்தலுக்கு. அவர் யாரோட கூட்டணி வைக்கணும், யாரோட தேசிய கட்சியில யாரு பிரதமர் வரணும்னு சொல்லணும்ல அவரு. அதையும் சொல்லாம இருக்காரு. தமிழ்நாட்டுல நடக்கிற தேர்தலுக்கு வேணா ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி இருக்கலாம், அவர் அறிவிச்சுக்கலாம். ஆனால் இந்தியாவில் நடக்கும்போது பிரதமர் வேட்பாளர் யாருன்னு சொல்லணும்ல அவரு. அவர் யாரை சொல்ல போறாரு? ராகுல சொல்ல போறாரா, மோடியை சொல்ல போறாரா? அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. அதனால அவர் தேர்தலுக்காக ஒரு நாடகம் நடத்துறாங்க அதிமுக பொறுத்தளவு.
இல்ல, திருமா அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து வரவேற்றிருக்கிறாரு சார். அதற்கு பின்னணியில ஏதாவது காரணம் இருக்கா?
அதை வரவேற்குங்கிறோம், அது வரவேற்க. ஆனா எங்களுக்கு வரவேற்கிறது பக்கம் இருக்கட்டும், ஆனா நம்பிக்கை இல்லைங்கிற. அவர் யாரை பிரதமர் வேட்பாளர் சொல்ல போறாரு? அதை அது சொல்லணும்ல, அது சொல்ல மாட்டார்ல. ஆனா இப்போ அவங்க வந்து பிஜேபி வந்து நாளைக்கோ இன்னைக்கோ தொடர்ந்து வந்து அதிமுக மேல ஒரு கண்ணு வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அதிமுக இருக்க பெரிய பெரிய முன்னணி பொறுப்பாளர்கள் பிஜேபி சேர்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க நாள்தோறும். அப்ப அவங்க வந்து ஒரு கட்சியை வந்து சுவா பண்ற ரெடியா இருக்காங்கல்ல. அது எடப்பாடி தான் பாதுகாப்பா இருக்கணும்.
இன்னொரு பக்கம் பார்க்கும்பொழுது நீங்க என்னதான் ஒரு காங்கிரஸ் வந்து ஒரு தேசிய கட்சி அப்படின்னு சொன்னாலும் கூட காங்கிரஸ் இப்போ விசிகேவும் வந்து ஒரு வளர்ந்து வரக்கூடிய கட்சியா தான் இருந்துட்டு இருக்கு.
வளர்ந்த கட்சி, நீங்க வளர்ந்து வரல, வளர்ந்த கட்சி, பேர் இயக்கம் தான்.
மிகப்பெரிய வளர்ந்த கட்சி தான் அப்படின்னு, மிகப்பெரிய வளர்ந்த கட்சி தான் அப்படின்னாலும் கூட இன்னுமே கூட வந்து ஒரு 4 சீட் அளவுல தான் வந்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு 7 சீட் அளவுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இதை தாண்டி வந்து சீட் பெறக்கூடிய முடியாத நிலையில வந்து விசிகே இருக்கா?
அப்படிலாம் கிடையாது. ஒரு தேர்தல் அரசியல் என்பது சில கோட்பாட்டு ரீதியாகவும் சில சமரசங்கள் நடந்தால் தீரும். ஏன்னா வந்து ஒரு பொது எதிரியை வீழ்த்தணும்னா நாம வந்து ஒரு கூட்டணிக்குள்ள இருக்கோம்னா ஒரு 10 கட்சி இருக்கு. அந்த 10 கட்சிக்குள்ள சில பங்கீடுகள்ல வந்து கூட குறையதான் செய்யும். அந்த எண்ணிக்கை கணக்குள்ள நம்ம சிக்கக்கூடாது. நாம் யாரை வீழ்த்த நினைக்கிறோமோ அதுக்காண்டி இந்த களத்தில் நிற்கிறோம். அதனால காங்கிரஸ் பெரிய பெரிய கட்சி, விடுதலை சிறுத்தை சின்ன கட்சிலாம் கிடையாது. விடுதலை சிறுத்தையும் தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு மூன்றாவது பெரிய கட்சி, பேர் இயக்கம் தான். இன்னைக்கு இளைஞர்கள் கொண்ட கட்சினா விடுதலை சிறுத்தைகள் தான். அதில் காலம் தீர்மானிக்கும். காலத்தின் கட்டாயத்துல விடுதலை சிறுத்தைகள் கூட நாளைக்கு அரசியல் சூழலை என்ன வேணாலும் நடக்கலாம், சொல்ல முடியாதுல்ல. கண்டிப்பா
இப்ப இது வரைக்கும் நிறைய நீங்க மாநாடு நடத்திருக்கிறீங்க, நிறைய கூட்டங்கள்லாம் வந்து போட்டிருக்கிறீங்க. இப்ப விசிகேவிற்கு வந்து மக்களுடைய சப்போர்ட் வந்து எந்த அளவுக்கு இருக்கிறதா நீங்க பாக்குறீங்க?
இது நல்ல கேள்வி. ஏன்னா வந்துட்டு விடுதலை சிறுத்தைகள் ஒரு தாழ்த்தப்பட்ட கட்சி, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான இயக்கம் அப்படிலாம் அந்த மாறி விடுதலை சிறுத்தை கட்சி தமிழ் தேசியத்துக்கான கட்சி, தமிழர்களுக்கான கட்சிங்கிறத இந்த ஒரு 15-20 ஆண்டுகள் தலைவருடைய தொடர்ச்சியான தமிழ் தேசிய போராட்டங்கள், ஈழ விடுதலையா இருக்கட்டும், முல்லை பெரியாறு, காவேரி, மீத்தன், கூடங்குளம், இப்படி பல்வேறு போராட்டங்கள்ல அவர் தன்னை வந்து முதன்மை நிற்கிறார். ஏன்னா இன்றைக்கு கூட வந்து முதல் நாளா அண்ணன் சாந்தனுடைய இறப்புக்கு போய் வீர வணக்கம் செலுத்தி மலரஞ்சலி வச்சிருக்காரு மருத்துவமனையில, அரசு ராஜாஜி மருத்துவமனையில, ராஜு மருத்துவமனையில். அப்ப அவர் இன்றைக்கும் அரசியல்ல முதன்மை நபராக இருக்கார். அவர் எடுத்துக்கிட்ட கோட்பாடா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், பொது சமூகத்தை உற்று கவனிக்க வேண்டிய தேவையா உருவாக்கியிருக்காரு. அதனால விடுதலை சிறுத்தைகள் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கட்சியாகவும் மாறி இருக்கு. அது அரசியல்ல எங்களுக்கு கிடைச்ச பெரிய வெற்றி. ஏன்னா இன்றைக்கு பிற சமூகத்திலிருந்து விடுதலை சிறுத்தைகளை வந்து கட்சிக்குள்ள வராங்க, பொறுப்புக்கு வராங்க.
ஒரு அதை வந்து ஒரு தீண்டத்தகாத கட்சியா இங்க சொன்ன இந்த சமூகத்துல இன்றைக்கு இந்த கட்சி எங்க கூட்டணிக்கு வராதா, எங்க கூட்டணிக்கு வரணும்
கூட்டணிக்கு வரணும்னு போட்டி போட்டுட்டு இருக்கிறாங்க மற்ற கட்சிகள் அப்படின்னு சொல்றீங்க
போட்டி போட்டு ஒரு கட்சியா இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள். ஏன்னா எச் ராஜா ஒரு முறை சொன்னாரு, விடுதலை சிறுத்தைகள்லாம் யார் தீண்டுவா, அது ஒரு தீண்டத்தகாத கட்சி, அந்த கட்சியோட யார் கூட்டணி வைப்பான், அந்த கட்சியோட கூட்டணி வைக்கிறவங்க தோத்து போவாங்க அப்படிலாம் எச் ராஜா சொன்னாரு.
அப்படின்னு அவர் சொல்லியிருந்த நிலை வந்து இன்னைக்கு மாறி இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, இன்னைக்கு என்னன்னா வந்து விடுதலை சிறுத்தை என் கூட்டணிக்கு வராதான்ட்டு இன்னைக்கு ஊடகங்கள் வந்து எழுதுது இல்லை. அதிமுகவுடைய விடுதலை சிறுத்தைகள்
விசிகே வந்தா நமக்கு வந்து கட்சிகள் வந்து வின் பண்ணக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கும்னு நினைக்கிறாங்க.
பலமா தான் இருக்கும், ஒரு பலம் இருக்கும் உண்டு. இன்னைக்கு எந்த கட்சியா இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் நம்ம கூட்டணிக்கு வந்து ஒரு பலம் அப்படின்ற ஒரு பார்வை பொது சமூகத்துக்கு ஏற்பட்டிருக்கு. அப்ப நாங்க அதை வந்துட்டு எங்களுக்கு கிடைச்ச பெரிய வெற்றி. ரெண்டாவது வந்து பொதுமக்கள் கவனத்தை நாங்கள் ஈர்த்திருக்கோம். அப்ப பொதுமக்கள் இவ்வளவு நாள் வந்துட்டு அந்த கட்சி ஒரு சாதி கட்சி, அந்த தலைவர் ஒரு சாதிய தலைவர்ன்ற பார்வையெல்லாம் இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு விடுதலை சிறுத்தையின் தலைவர் எழுச்சி தமிழர் எல்லோருக்கான தலைவராக, பொது சமூகம் கொண்டாடக்கூடிய தலைவராக மாறியிருக்கார். இன்னைக்கு தமிழ் தேசிய அரசியலில் தலைவர் இன்னைக்கு முதன்மை நபராக நிற்கிறார். அப்ப இது வரவேற்குன்னா கட்டாயம் விடுதலை சிறுத்தைகள் இந்த அரசியல் மாற்றத்தை உருவாக்குகின்ற சூழலில் கூட 26, 31 இந்த மாதிரி தேர்தல் களத்துல விடுதலை சிறுத்தைகள் முதன்மையான ஒரு அரசியல் கட்சியாகவும் அதிகாரத்தை நோக்கி நகர கட்சியா இருக்கும்.
சார், இப்ப நீங்க சொல்றீங்க எல்லா கட்சிகளுமே வந்து விசிகே உடைய வந்து கூட்டணி வைக்கணும் அப்படின்னு விரும்புது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதே நிலையில இப்போ மற்ற கட்சிகளுக்கு கொடுக்கக்கூடிய சீட் வந்து உங்களுக்கு கொடுக்காத திமுக, உங்களையே மதிக்காத திமுக கூட வந்து நீங்க ஏன் கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்ல எங்களை திமுக மதிக்கலன்னு எப்படி சொல்ற பாக்குறீங்கன்னு தெரியல.
இல்ல சார், காங்கிரஸோட ஒப்பிடும் பொழுது உங்களை ஒப்பிடுறப்போ அதுக்கு வந்து பார்க்கலாம் சார்.
அப்படி கிடையாது. நீ என்ன எதிர
இப்ப அப்படிதான் சார் பார்க்கப்படுது. அந்த அளவிற்கு வந்து விசிகே அவருக்கு சீட்டுகள் கொடுக்கப்பட முடியாத நிலையில இருக்காங்க சார்.
திமுக ஒரு ஆளுகின்ற கட்சி, ஒரு ஆண்ட கட்சி, ஒரு 50 ஆண்டுகள் அதிகாரத்தில் உள்ள கட்சி. விடுதலை சிறுத்தை கட்சி இந்த 25 ஆண்டுகள் தான் தேர்தல் பாதைக்கு வந்திருக்கோம். இவ்வளவு நாள் அம்பேத்கர் இயக்கங்கள், அம்பேத்கர் பேர் சொல்லி லெட்டர் பேட் நடத்துகின்ற இயக்கங்கள் ஒரு சீட்டு 2 சீட்டு வாங்கிட்டு அவங்க கொடுக்குற சின்னத்தில் நிற்பாங்க. இது உன் வரலாறு. இப்ப உதயசூரியனா ரெட்டலையா அப்படின்ட்டு அந்த கொடுக்குற கட்சி சின்னத்துல நிற்பாங்க அம்பேத்கர் இயக்கங்கள், தலித் தலைவர்கள்லாம். ஆனால் முதல் முறையாக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து சொந்த சின்னத்துல நிற்பாங்க. ஒரு முறைதான் ஒரு உதயசூரியன் 2001ல. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அவர் சொந்த சின்னம் இருக்காரு, எங்கேயும் உதயசூரியன் நிக்கல. என்ன காரணம்னா, நாம் மற்ற அம்பேத்கர் இயக்கங்கள் மாதிரியோ மற்ற தலித் தலைவர்கள் மாதிரியோ நாம் இருந்தக்கூடாது, மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் மாதிரி இருக்கக்கூடாது. இப்ப பெரிய அரசியல் கட்சி நடத்துவாங்க, அவங்க வந்து உதயசூரியன் நிற்பாங்க.
பெரிய அரசியல் கட்சி வச்சிருப்பாங்க, அவங்க ரிட்டர்ன் நிற்பாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கும் தலைவர் எழுச்சி தமிழர் சொந்த சின்னதால் இருக்காரு, சொந்த சின்ன வெற்றி பெற்றிருக்காரு. ஆகையால் எங்கள் நாங்கள் குறைச்சி மதிப்பிடல, எங்களுடைய படிநிலை ஒவ்வொன்றா ஸ்டெப் ஸ்டெப்பாக போயிட்டு இருக்கோம். அந்த ஸ்டெப் இன்னைக்கு மாறி இருக்கு. நீங்க 4 சட்டமன்ற உறுப்பினர்கள், 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், 1000த்திற்கு மேற்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள் தென்னை மர சின்னத்தில் இருக்காங்க. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தென்னை மர சின்னத்திலிருந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இதுதான் விடுதலை சிறுத்தை கிடைச்ச அங்கீகாரம்.
கடந்த தேர்தலை ஒப்பிடும் பொழுது இந்த தேர்தலில் வந்து அதிகமான வாக்கு வங்கி வந்து இருக்கிறதுக்கான வசதியா பாக்குறீங்களா?
கண்டிப்பா நம்ம உருவாயிருக்கு. கட்டாயம் பொது சமூகம். இப்ப கடந்த காலங்கள் நீங்க பாத்தீங்கன்னா தலித் மக்கள் 100% வாக்களிப்பாங்கன்ற இருக்கிற பார்வை இருக்குல்ல. பிற்படுத்த மக்கள் 20% போடுவாங்க, 20 போடுவாங்க. ஆனா இந்த முறை தேர்தலில் விடுதலை சிறுத்தைகளுக்கு பிற்படுத்தப்பட்ட மக்கள், மற்ற பிற சமூக மக்கள்லாம் சேர்ந்து 100 விழுக்காடு ஓட்டு போடுவாங்க தலைவருக்கு, விடுதலை சிறுத்தைகளுக்கு. ஏனென்றால் நாங்கள் பொது தொகுதியில நின்று வெற்றி பெற்றிருக்கோம், பானை சின்னத்துல 2 தொகுதியில. அப்ப பொது சின்னத்துல பொது தொகுதியில புதிய சின்னத்துல நின்று வெற்றி பெற்றிருக்கோம். இதை நீங்க பார்க்கணும். 10 நாள் 15 நாள்ல வந்து ஒரு சின்னத்தை கொண்டு சேர்க்கிற கஷ்டமான வேலை. அப்ப அந்த சின்னத்துல வெற்றி பெற்றிருக்குங்கிறது தான் அரசியல் எங்களுக்கு கிடைச்ச பெரிய அங்கீகாரம். இந்த அங்கீகாரம் தான் நாளைக்கு எங்களுடைய அரசியல் மாற்றத்துக்கான ஒரு ஒரு ஊந்துகோலா இருக்கு. தலைவர் எழுச்சி தமிழர் இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தல் நிற்கிறாரு, நாளைக்கு அவர் மத்திய அமைச்சர் ஆகலாம், அதிகாரத்துக்கு வரலாம். அப்ப நாங்க இன்னும் கூடுதலாக கூட்டணி கட்சியில எங்களுடைய பங்கீடை கேட்கலாம், சீட்டு கேட்கலாம். அதே நேரத்துல 26லயோ 31லயோ தமிழ்நாட்டு கூட்டணி ஆட்சி கூட வரலாம். அப்ப எல்லாமே அரசியல் மாற்றம் எங்களுடைய வளர்ச்சி நோக்கி தான் நகரும் வழிய நாங்க கீழே போகல, மேலதான் நோக்கி போயிட்டு இருக்கோம்.
சார், இப்போ பல்வேறு ஊடகங்கள்ல வந்து கருத்து கணிப்புகள்லாம் வந்து எடுத்துட்டு இருக்காங்க தேர்தலுக்கு முன்னாடியே. இந்த ஊடக கருத்துக்களை வந்து நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, நேர்மையா அறம் சார்ந்து ஊடகம் கருத்து கணிப்பு கொடுத்தா அதை வரவேற்கலாம்.
அப்படி கொடுக்கலன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, கொடுக்கலன்னு சொல்ல வரல. ஒரு சில ஊடகங்கள் வந்து ஒரு அஜெண்டா வச்சிருக்காங்க. அவங்களுக்கு அந்த கட்சி எந்த கட்சிக்கு அவங்க ஆதரவாக செயல்படுறாங்களோ அந்த கட்சியை ப்ரொமோட் பண்றது, அந்த கட்சிக்காண்டியே வேலை செய்யறது.
இல்ல சார், இதெல்லாம் வந்து மக்களுடைய கருத்துன்னு சொல்றாங்களே சார்,
நான் சொல்லு இல்லை நீங்க சில ஊடகங்கள் வந்துட்டு நீங்க சொன்னீங்க வெல்லும் ஜனநாயக மாநாடு 13 லட்சம் பேர் கூண்டாங்க, எந்த ஊடகமும் எழுதலையே, எந்த ஊடகங்களும் பேசலையே.
அதற்கான வருத்தம் வந்து இருந்துட்டே இருக்கா சார்?
ஆமா, இருக்கு, வருத்தம் இருக்குல்ல. இப்ப ஊடகங்கள்லாம் ஒரு பொதுவான பார்வை இருக்கணும்ல. அப்ப விடுதலை சிறுத்தைகள் இவ்வளவு பெரிய மாநாடு நடத்திருக்காங்க, எந்த பத்திரிகை செய்தியும் கிடையாது. ஆனா ஒரு சாதாரண ஒரு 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 சாதி கட்சி மாநாடு நடத்துறாங்க, அதை வந்து பிரம்மாண்டமாக்குறாங்கல்ல பத்திரிகைகள், ஊடகங்கள். அப்ப எங்கிட்ட வலிமையான ஊடகங்கள் இல்லையா, இல்ல ஊடகங்கள் எங்களை புறக்கணிக்குதான்னு எங்க சந்தேகம் இருக்குல்ல.
ஊடகங்களே புறக்கணிக்குதுன்ற நிலைக்கு வந்துட்டீங்களா சார்?
ஆமா, உண்மைதான். எங்களை புறக்கணிக்கிறது, எங்களுடைய தலைவருடைய செய்தியை வந்து பதிவே செய்ய மாட்டாங்க சில ஊடகங்கள். அப்ப கருத்து கணிப்புன்னு உண்மையை போட்டுருவாங்களா?
இன்னைக்கு தமிழ்நாட்டில் 234 சட்டமன்ற தொகுதியிலும் வலுவாக இருக்க கூட கட்சி விடுதலை சிறுத்தைகள். குறைந்தபட்சம் ஒரு சட்டமன்ற தொகுதியில எங்க நாங்க இப்ப இருக்கோம்னா ஒரு 25,000 ஓட்டு வச்சிருப்போம் எங்க கட்சியில. அப்ப பொது சமூக ஓட்டு ஒரு 15,000 10,000 ஓட்டு, குறைந்தபட்சம் 45,000 50,000 ஓட்டு இருக்கும் விடுதலை சிறுத்தை ஓட்டு. அப்ப எங்களுடைய அங்கீகாரம்ங்கிறத ஊடகங்கள் எப்படி கொடுக்குது? கொடுக்க மாட்டது இல்லை எங்களுக்கு அங்கீகாரத்தை. ஆனா எதுவுமே இல்லாம விஜய் பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் எப்படி எழுது விஜய? ஒரு திரைப்பட நடிகர், அவர் வர்றது வரவேற்கிறோம். ஆனால் அவர் என்ன எழுது விஜய்? விஜய் நாளை நாட்டாளுவாரா? விஜய்க்கு 26 விஜய் ஆட்சி பிடிப்பார் அப்படின்னு எழுதுறாங்களா ஊடகங்கள்?
அப்ப விசிகவை பார்க்கும்பொழுது எப்படி சார்?
ஏன் எழுத மாட்டாங்க? விடுதலை சிறுத்தை நாட்டை ஆளுமா? thirumavalavan முதலமைச்சர் எழுது, ஏன் எழுத மாட்டீங்க? அப்ப பாரபட்சம் இருக்கு.
அதுலயே வந்து பாரபட்சம் இருக்கிறதா பாக்குறீங்க.
ஏன்னா இங்க திரைப்பட மோகத்துல அவர் 50 ஆண்டுகள் வந்து சினிமால இருந்தாரு, நடிச்சாரு. 50 ஆண்டு கழிச்சு ஒரு கட்சி ஆரம்பிச்சு நான் அதிகாரத்துக்கு வரேன்றத இது எப்படி பாக்குறது? அவர் வர்றது அது பாராட்டுறோம், வரவேற்கிறோம், அது வேற. ஆனால் ஊடகங்கள் தான் தூக்கி பிடிக்குங்கிறாங்க. அப்ப ஊடகங்கள்ட்ட ஒரு நேர்மை இல்லை, ஒரு அறம் இல்லை. அப்ப நீ யாரை தூக்கி பிடிக்கணும்? தமிழ் தேசியத்திற்காகவும் தாழ்த்தப்பட்ட ஒரு விடுதலைக்காகவும் இங்க நடக்கிற அனைத்து காவேரி உரிமை முல்லை பெரியாருக்காக யார் பேசுறா? ஆட்டுரிமைக்காக. எனவே விஜய் அறிக்கை விட்டுருப்பாரா? எனவே விஜய் பேசியிருப்பாரா? இல்ல ஈழ விடுதலை பத்தி விஜய் தெரியுமா? இல்ல ஈழ விடுதலை நடக்கும்போது ஒரு தூங்கிட்டா இருந்தாரு 2009 படுகொலை நடக்கும்போது, முள்ளிவாய்க்கால் படுகொலை தூங்கிட்டார் அவரு. அப்ப அன்னைக்கெல்லாம் அக்கறை இல்லாமல் இன்னைக்கு வந்து நிக்கிறாருன்னா இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு, கார்பரேட் நிறுவனங்கள் முதலாளிகள் இருக்காங்க, அப்படிதான் பார்க்கப்படுது. ஏன்னா அதான் ஊடகங்களை தூக்கி பிடிக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கும் ஒரு நேர்மையான அறம் சார்ந்த அரசியலை விளிம்பு நிலை மக்களுக்கு, கடைசியில் கிடக்கிற மக்களுக்கான ஒரு அரசியலை பேசுறோம். அந்த மக்கள் அதிகாரத்துக்கு வர நினைக்கிறோம். அந்த மக்கள் அதிகாரத்தை சுவைக்கணும், அதிகாரத்தில் இருக்கணும். அந்த மக்களுக்கான கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதார ரீதியான வளர்ச்சி, இது எல்லா மக்களுக்கும். நான் குறிப்பா தாழ்த்தப்பட்ட மக்கள் சொல்ல, எல்லா மக்களும் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற தமிழ் மக்கள் அத்தனை பேருக்கும் அடிப்படை தேவைகள் கிடைக்கணும். மருத்துவம் இலவசமா இருக்கணும், கல்வி இலவசமா இருக்கணும். இதெல்லாம் விடுதலை சிறுத்தைகளுடைய கோரிக்கை, கோட்பாடு. அப்ப எங்களை அங்கீகரிக்காம ஊடகங்கள் யார் அங்கீகரிக்குது?
விசிகே அங்கீகரிக்கப்படுறது இல்ல
ஊடகங்கள் அங்கீகரிக்கிறது இல்லை, எங்களை அங்கே பேசுறதே கிடையாது. அதுதான் வருத்தமா இருக்கு.
சார். இப்போ இதெல்லாம் வந்து ஒரு கருத்து கணிப்பா இல்லாம கருத்து திணிப்பா எடுத்துக்கலாமா சார்?
திணிப்பு தான். ஏனென்றால் நீங்க மீண்டும் வந்து மோடி ஆட்சி பிடிப்பார், தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்கிறது, என் மக்கள் என் மக்கள் என் பயணமா அண்ணாமலை என் மண் என் மக்களா அப்படின்னு ஒரு பயணத்துக்கு போனாரு.
ஆமா சார், என் மண் என் மக்கள் நடைபயணம்.
டெய்லி ஊடகங்கள் எழுதுது இல்ல, 200 ரூபாய் சாப்பாடு கொடுத்தா பிஜேபி கூட்டத்துக்கு கொடுக்க போறாங்க. எந்த அரசியல் கட்சி வந்து காசு கொடுக்காம கூட்டம் போடுறாங்க சொல்லுங்க?
விடுதலை சிறுத்தை கட்சியை தவிர தமிழ்நாட்டில் எந்த கட்சி காசு கொடுக்காம மாநாடு கூட்டம் நடத்தா சொல்லுங்க?
சார், அப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியுமே அதே நோக்கில தானே சார் பார்ப்பாங்க.
நாங்க காசு கொடுக்கலையே, நாங்க எங்கேயும் சோறாக்கி போடலையே. அந்த அண்டாவா நாங்க அந்த அண்டாவை சோறு பிரியாணி ஆக்கி போடுறோமா? எங்கேயும் எங்க மாநாட்டில் போட்டிருக்கோமா? ஒரு சான்றை காட்டுங்க. மக்கள் அவன் உழைச்ச காசுல, அன்றாட உழைச்ச காசுல புளியாதரையும் லெமன் சோறையும் தக்காளி சோறையும் பிரியாணி கிண்டி அவன் கொண்டு வந்து மாநாடுக்கு வந்தாங்க. ஆனால் இங்க அந்த அண்டா சோறு போட்டு கோட்டை கொடுத்து மாநாடு நடத்துறாங்க.
இப்ப நேற்று நடந்த எண்மண் எண் மக்கள் அப்படின்ற ஒரு நடைப்பயணம் முடிந்து மோடி கூட வந்து பேசியிருந்தாரு. அதற்கு திரளான கூட்டங்கள் வந்து வந்திருந்ததா சொல்றாங்களே, அப்ப அவங்க காசு கொடுத்துதான் கூப்பிட்டு இருக்காங்களா
காசு கொடுத்தா கூப்பிட்டுருக்காங்க. இங்க அரசியல் கட்சிகள், அது எந்த கட்சியா இருக்கலாம், ஆளுகின்ற கட்சி, ஆண்ட கட்சி, இன்னும் இந்த நாட்டை ஆளுகிற துடிக்கிற கட்சிகள், நடிகர்கள், யாரா வேணா இருக்கலாம். எல்லாருமே காசு கொடுத்து தான் கூட்டத்துக்கு கூப்பிடுறாங்க. எந்த கட்சி கோட்பாட்டு உறுதியில் இந்த கூட்டம் நடத்துது சொல்லுங்க?
சார்? இந்த கூட்டத்தை பார்த்து தான் பிஜேபிக்கு வந்து அதிகமான சப்போர்ட் வந்து இருக்கிறதா சொல்றாங்களே
நீங்க கூட்டத்தால் தீர்மானிக்க முடியாது. என்னன்னா வந்து தேர்தல் அரசியல் வேற, கூட்டம் நடத்துறது வேற, கூட்டம் கூட்டுறது வேற. அப்ப நீங்க வெறுமனையா ஒரு கும்பலை காட்டிட்டு எங்க பின்னாடி ஒரு கூட்டம் இருக்குன்னு சொல்றது வந்து ஏற்றுக்க முடியாது. ஏன்னா வந்த கூட்டம் பூரா ஓட்டு போட்டுருமா?
சார்? அப்படிதானே சார் திருச்சி மாநாடையுமே வந்து பார்க்கலாம்ல சார்?
விடுதலை சிறுத்தைகள் ஒரு கோட்பாட்டுக்கான உருவான அரசியல் மாநாடு அது. நீங்க அதை அப்படி பாருங்க. பாஜக எதுக்காக கூட்டம் கூட்டுருக்கு? என் மண் என் மக்கள் போட்டாங்கல்ல, எதுக்காக, என்ன நோக்கம்? என் மண் என் மக்கள்னா இன்றைக்கும் தமிழ்நாட்டில் வன்கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு. இன்றைக்கும் சென்னையில ஒரு பெண் சாதி மறுப்பு திருமணம் செய்ததற்காக கணவன் வெட்டி கொல்லப்பட்டான், ஆணவ படுகொலை நடப்பட்டிருக்கு. இதை வந்து அண்ணாமலை கண்டிச்சாரா? அண்ணாமலை அறிக்கை விட்டாரா? அப்ப இங்க நடக்கிற வன்கொடுமைகளுக்கும் சாதி மறுப்பு திருமண ஆணவ படுகொலைகளுக்கும் எதிராக பிஜேபி என்ன பேசுது? வேங்கவயலை பத்தி எல்லாரும் பேசுறாங்களே, வேங்கவயலுக்காண்டி பிஜேபி என்ன பண்ணிருக்கு? ஹெச்ராஜ் என்ன பண்ணிருக்காரு? அப்ப இது வந்து ஒரு அரசியலுக்காண்டி அவங்க செய்யறாங்க. அவங்கன்னா ஒரு கும்பலை கூட்டி வச்சுக்கிட்டு மோடிட்ட நாங்கெல்லாம் தமிழ்நாட்டில் இப்படி இருக்கோம், நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. அது நடக்காது. ஏன்னா வந்து கட்டாயம் தமிழ்நாட்டு அரசியலில் மோடி உடைய கருத்தியல், மோடியுடைய அரசியல் அப்புறப்படுத்தப்படும், அண்ணாமலை அப்புறப்படுத்தப்படுவார்.
சரிங்க, அண்ணாமலை அப்புறப்படுத்தப்படுவார்னு சொல்றீங்க. ஆனா நேற்று நடந்த கூட்டத்துல கூட 2014 2019 தேர்தலை வந்து ஒப்பிடும்பொழுது தமிழக மக்கள் வந்து இந்த 2024 வந்து தவறு பண்ண மாட்டாங்க, பிஜேபிக்கு தான் வந்து அதிகமான வாக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதே நேரத்துல அண்ணாமலை அவர்களுக்கு வந்து தமிழகத்துல சிஎம் ஆகக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குன்ற மாதிரி சொல்றாங்களே சார்.
பெரிய காமெடி ஜோக் பண்றீங்க நீங்க. அண்ணாமலை சிஎம் ஆவாரா? இதெல்லாம் ஜோக் தெரியல. நீங்க அவங்க ரஜினிகாந்தை கூப்பிட்டு பார்த்தாங்க, வரல. அவங்க யார் யாரையெல்லாம் கூப்பிட்டு பார்த்தாங்க, கட்சிக்குள்ள வரல, யாரும் வரல. அடுத்து அண்ணாமலைங்கிறத கொண்டு வந்து நிப்பாட்டிக்கிட்டு மேற்கு மாவட்டத்துல குறிப்பா ஒரு சமூகத்துடைய ஓட்டுகளை அரசியல் பண்றதுக்கு அந்த மாநாடு நடத்துனாங்க. பல்லடத்தில் நடைபெற்ற மாநாடுங்கிறது ஒரு ஓட்டு, ஒரு சமூகத்துடைய ஓட்டை பெறுவதுக்கு தான்.
அவர் பாருங்க, நல்லா பார்த்தீங்கன்னா மோடி இங்கே ராமேஸ்வரம் ராம்நாடு போறாரு, ராமேஸ்வரம் போறாரு, ஏன்னா இங்கே பல்லடம் போறாரு, அப்புறம் வந்து இன்னைக்கு தூத்துக்குடி போறாரு. அவருடைய பிளானை பாருங்களேன், 3 மண்டலத்தையும் தனித்தனியாக சந்திக்கிறாரு. அப்ப என்னன்னா வந்து சமூகத்துடைய ஓட்டுகளை கவர் பண்றதுக்காண்டி செய்யறாரு. அது வந்து வெற்றி பெறாதுல. ஏனென்றால் தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு கருத்தியல் பலமா இருக்கு. ஏன்னா ஏற்கனவே மோடி இங்க என்ன பண்ணியிருக்காரு, இந்த சமூகத்துக்கு மத்திய அரசு என்ன பண்ணியிருக்கு, தமிழ் சமூகத்தை எப்படிலாம் மழை காலங்களில் புறக்கணிச்சிருக்காங்க, வெள்ள பாதிப்புல எப்படி புறக்கணிச்சிருக்காங்க, நாம கேட்ட நிவாரணங்களை கொடுத்தாங்களா மத்திய அரசு, இப்படி பல்வேறு கோணங்கள் இருக்கு. GST இருக்கு, பிரச்சனை இருக்கு, சிலிண்டர் விலை உயர்வு இருக்கு, எளிய குடும்பங்கள் வந்து இன்றைக்கும் சிலிண்டர் பயன்படுத்த குடும்பங்கள் வந்து இன்றைக்கும் 1000 ரூபாய்க்கு 1500 ரூபாய்க்கு மேல சிலிண்டர் விற்கப்படுது. இதெல்லாம் மோடி பேசவே இல்லையே. ஆகையால் தேர்தல் கணக்கு வேற, மோடி அரசியல் வேற, தமிழ்நாட்டுக்கு வேற. ஏன்னா அவங்க வேற ஒரு கணக்குல வராங்க, அது வெற்றி பெற மாட்டாங்க தமிழ்நாட்டில்.
நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் வந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து விசிகே வந்து விமர்சிக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆனாலும் கூட தொடர்ந்து விசிகேவை வந்து விமர்சிக்கிறத பார்க்க முடியுது சார்.
4 நாட்களுக்கு முன்னாடி கூட என்னைய கடுமையாக விமர்சனம் பண்ணி ஒரு பொய்யான தகவலை சொல்லியிருக்காரு. மீண்டும் மீண்டும் அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய ஆடியோவை மாலின் தான் ரிலீஸ் பண்ணாருன்னு சொல்லி ஒரு ஊடகத்தை உட்காந்து பேசியிருக்காரு. அவர் சாட்டை துரைமுருகனுக்கு விடுதலை சிறுத்தைகள்லாம் பிடிக்காது போல. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியும் சாட்டை துரைமுருகன் வந்து அந்த பேச்சை அந்த அவதூறை நிப்பாட்ட மாட்டாப்ல. அது கண்டிக்கிறதுக்கு தான். ஆனால் அண்ணன் சீமா கண்டிச்சிருக்காரு, பாப்பா என்ன நடக்குதுன்னு.
அது குறித்து உங்களுடைய பார்வை?
இல்லை, அவர் தவறாக தான் பேசுறாரு, தொடர்ந்து தவறாக தான் பேசிட்டு இருக்காரு சாட்டை துரைமுருகன். ஏன்னா வந்து நான் ஒரு நேர்மையான ஒரு அரசியலை சொல்றேன், ஜல்லிக்கட்டுல சாதி இருக்குன்னு சொல்றேன், ஜல்லிக்கட்டுல தாழ்த்தப்பட்ட மக்கள் மாடு அவுக்க முடியாது, மாடு பிடிக்க முடியாதுன்னு சொல்றேன். அப்ப அதை வந்து அவர் வந்து பொய்யுங்கிறாரு. ஒரு 4 நாட்கள் முன்னாடி ஜல்லிக்கட்டு ஒரு இடத்துல பிடிக்கும்போது ஒரு பையனை அடிச்சிருக்காங்க. எல்லா ஊடகங்களையும் வந்து அந்த பையனை சாதியை சொல்லி அடிச்சிருக்காங்க மாடு பிடிச்சதுல. அதை வந்து தொடர்ந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கு, அவர் நம்ப மாட்டுறாரு. அது வந்து பொய்யா தான் சொல்றாரு அவர் வந்துட்டு. நான் ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணேன்னு சொல்றாரு. எனக்கு அண்ணன் சீமான் அனுப்பிய ஆடியோவை நான் தான் ரிலீஸ் பண்ணேன் அந்த குரல் பதிவுங்கிறாரு. அதை அனுப்புனதே அவர் தான். அதை மீண்டும் மீண்டும் என்ன சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா சமீபத்தில் இருக்க ஊடகங்களை உட்காந்துட்டு மாலின் தான் அந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணாருங்கிறாரு. அப்ப விடுதலை சிறுத்தைகளை கார்னர் பண்ற வேலையாவே சாட்டை துரைமுருகன் இருக்காரு. ஆனா சீமானுக்கு அப்படி கிடையாது. ஏன்னா விடுதலை சிறுத்தை மேடையில தான் சீமான் வந்து பேசியிருக்காரு. மேடைகளில் வந்து பல்வேறு மேடைகளில் அவர் வந்து உரையாற்றிருக்காரு. ரொம்ப நட்பா இருக்கும் நாங்கள் அண்ணன் சீமான்ல. இன்னைக்கும் அண்ணன் மேல மரியாதை இருக்கு. அண்ணன் சீமான் சொல்றேன், ஒரு மரியாதை இருக்கு அவருக்கு. அந்த மரியாதையை சாட்டை துரைமுருகன் போன்றவர் தான் குறைக்க பார்க்குறாங்க.
ஆனால் எங்கேயுமே எழுச்சி தமிழர் அண்ணன் சீமான் அவர்கள் விட்டு கொடுக்காம தான் என்னுடைய இளவல், என்னுடைய தம்பி, என்னுடைய சகோதரன் சொல்லாருடைய எங்கேயும் அவர் குறைச்சி மதிப்பிட மாட்டார் ஆனால் எழுச்சி தமிழரும். ஏனென்றால் விடுதலை சிறுத்தைகள் யாரையும் அவதூறுபடுத்துவது, யாரையும் தனிநபர் விமர்சனம் பண்ணுவது, அபாண்டமா சொல்லுவதெல்லாம் எங்களுக்கு சொல்லித்தரல தலைவர் அவர்கள். நிதானமா பேசுங்க, அறம் சார்ந்து பேசுங்க, யாரையும் எடுத்தேன் கவுத்தன்னு பேசாதீங்க, தெரிஞ்சுட்டு ஒரு விஷயத்த பேசுங்க, தெரியாம பேசாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆகையால் ஒரு இடத்துல பேசுறதுக்கு முன்னாடியே அது உண்மை தன்மையை பற்றி அறிந்துதான் நாங்கள் பேசுறோம். ஆகையால் சாட்டை துரைமுருகன் பேசுவதெல்லாம் முழுக்க முழுக்க அண்டப்புழு ஆகாச புழுவாக தான் இருக்கு.
இதுவரைக்கும் எங்களோட இணைஞ்சிருந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார்.
நன்றி, நன்றி, நன்றிமா, நன்றி.